வேண்டாம் அதிகமா பேசினா அவர் விமர்சனம் பண்ண நீ ஒரு மீன பேசினான்னு சொல்லுவார் ஆக திரு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து நாங்க பேசுவதை கவனிங்க அது மட்டும் இல்ல நீங்க வந்த பாத வேற நாங்க வந்த பாத வேற நீங்க வரும்போது உங்க அப்பா முதலமைச்சர் இருந்தாரு உங்க அப்பா திமுக தலைவர் இருந்தாரு அழகா சீட்டு கொடுத்தாரு உங்க அப்பாவுடைய செல்வாக்குல நீங்க எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்க திமுக தலைவர் ஆனீங்க எங்களுடைய பாதை வேறு எங்களாட்டம் இங்க இருக்கிறவங்களாட்டும் உங்களை போல நின்னு தலைவருடைய பேச்ச கேட்டு கிளைச்செலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநிலப் பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி வெள்ளச்சாமி எம்ஜிஆரை போல அம்மா பேர அம்மா பேர சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் கீழே இங்க இருக்கின்றவர்கள் போல எங்களுடைய தலைவர் பேச்சை கேட்டு படிப்படியா உயர்ந்து இங்க வந்திருக்கிறேன் பல கூட்டத்தில் சொல்லியாச்சு நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது எல்லா தொலைக்காட்சியில் நீங்க பாருங்க பல்வேறு கூட்டத்தில் பேசிய பேச்செல்லாம் கேளுங்க ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்ப கேட்டதும் கிடையாது அவர் மற்றவர் சொல்லுவதும் கேட்க மாட்டாரு தனக்கும் கிடையாது அது வேணாம் தப்பா போயிரு